வணக்கம். மதுரை மாவட்டம், மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம், உசிலம்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட சேடப்பட்டி ஒன்றியத்தில் அமைந்துள்ள எழுமலை பெரிய கம்மாய்க்கு 58 கால்வாய் மூலமாக தண்ணீர் கொண்டு வந்து நிரப்புவது சம்பந்தமாக சேடப்பட்டி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட 117 பூத்துகள் உள்ளது. அதில் வாக்காளர்கள் 1,17,000 வாக்காளர்கள் உள்ளனர். இந்த பகுதி மிகவும் வறட்சியான பகுதியாக மாறிவிட்டது. வானம் பார்த்த பூமியாக இப்பொழுது இருக்கிறது. எனக்கு விவரம் தெரிய முன்பாக 93க்கு முன்னால் விவசாயிகள், கூலி ஆட்கள் அதிகமாக இருந்தார்கள். இப்பொழுது இந்த ஏரியாவில் உள்ள இந்த எழுமலை சுற்றி உள்ள 18 கிராம மக்கள் திருப்பூருக்கு விலை இல்லாத காரணத்தால் விவசாய நிலங்களை விட்டுவிட்டு திருப்பூருக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். இந்த ஏரியாவில் அதிக விவசாயம் தேவை முக்கியமாக நம்பியுள்ள பகுதி. 100க்கு 90% விவசாயம்தான். அதில் 30% தான் விவசாய நிலங்கள் உள்ளவர்கள். அப்புறம் மீதி உள்ளவர்களெல்லாம் கூலி தொழிலாளர்களாக இருந்தார், லேபர்களாக இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் இப்பொழுது திருப்பூருக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். இப்பொழுது இந்த பகுதியை செழிப்பையாக ஆக்க முடியாத காரணத்தினால், செழுமையாக ஆகாத காரணத்தினால் செழுமையாக்குவதற்காக 58 கால்வாய் மூலமாக எழுமலை பெரிய கம்மாயில் குழாய் மூலமாக, முல்லை பெரியாறில் எப்படி குழாய் மூலமாக தண்ணீர் கொண்டு வந்தார்களோ அதே போல வைகை அணையிலிருந்து குழாய் மூலமாக இந்த எழுமலையில் பெரிய கம்மாயில் நீரை நிரப்பியுள்ளார். 3 ஆண்டுகள் ஒரு முறை நிரப்பினால் 3 ஆண்டுகளுக்கு இந்த பகுதி செழிப்பாக உள்ளது இருக்கும். எனக்கு விவரம் தெரிந்த முதல் 1980இல் இந்த கம்மாய் முழு கொள்ளளவை ஒட்டி மடை பிடுங்கி விடப்பட்டது. இந்த கம்மாயிலிருந்து அடுத்தடுத்து கம்மாய்கள் உள்ளதில் பெரிய கம்மாய் வந்து மீனாட்சிபுரம் கம்மாய். அந்த மீனாட்சிபுரம் கம்மாய் புல்லால் நிரம்பி புல் கொள்ளளவை நிரம்பி உள்ளது. நிரம்பினால் அதற்கு அடுத்து 18 கம்மாய்களுக்கு மாறி மாறி தண்ணி போகும். இப்பொழுது அதற்கடுத்து 87இல் ஒரு வாட்டி இந்த கம்மாயில் மழை அதிகமாக ஒரே இடத்தில் பெய்ததினால் ஒரே ஓடையில் அதிக வரத்து வந்து இந்த கம்மாயில் உள்ள கம்மாய் கொள்ளளவு நிறைய அதற்கு முன்பாகவே உடைந்து கொண்டு இந்த கம்மாயிலிருந்து உடைந்து கொண்டு பக்கத்தில் உள்ள கம்மாய்களுக்கு சென்று மீனாட்சிபுரம் கம்மாய் பெருகி ஓராண்டு காலங்கள் அந்த மீனாட்சிபுரத்தை சுற்றியுள்ள பகுதிகள் செழிப்பாக இருந்தது. இப்பொழுது இந்த ஏரியாக்கள் இந்த சேடப்பட்டி ஒன்றியத்திலே எல்லா கிராம மக்களும் இந்த ஆண்டெல்லாம் மழை இல்லாத காரணத்தினால் மானம் பார்த்த பயிர் கூட கால் பங்கு தான் வெள்ளாமை விளைந்துள்ளது. மக்காச்சோளம் கால் பங்கு தான் விளைந்துள்ளது. ஒரு ஏக்கருக்கு 20 குண்டால் வர வேண்டிய இடத்தில் 5 குண்டால் தான் வந்துள்ளது. ஆகையால் இந்த 58 கால்வாய் மூலமாக எழுமலை பெரிய கம்மாயில் இந்த 18 கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி தருமாறு மத்திய அரசையும் மாநில அரசையும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.